எது கத்திட்டு இருக்கு ரா? என்ன யார் சொல்றீங்க நீங்க? ஓ அப்படியா துவா, ஓகே டன்ங்கிறாங்க. ராம் யாரு? எல்லாம் திவ்யா வாழை அது கத்திட்டு இருக்கா. எது கத்திட்டு இருக்கு? நிலவுக்கு போக போனேன் என் இதயத்தை இதயத்தை பார்க்க அதான் வர. ஆஹா, இதய திருடன் என்ன இது அழகாதான் இருக்கு. Super super. நிலவுக்கு போனீர்களா? வாவ். வெயிட், இதோ வரேன். ஓகேக்கா ஓகேக்கா ஓகேக்கா. ரோலக்ஸ் பக்கி வரலையா? இல்லை காணும் ரோலக்ஸை அவளை காணும், எங்கன்னு தெரியவில்லை. ஓ ஆ ஆ காக்கா போட்டேன் பட்டு. ஏன்டி பட்டு இப்படி பண்ற? இப்போ உன் வாயில இறக்கிக்க தமிழ்ச்செல்வன், உன் வாயில இறக்கிக்கடா. எரும மாடு, உன் வாயில போய் இறக்கிக்க தமிழ்ச்செல்வன். ஆளை பாரு ஆளை, எரும மாடு. எங்க இருந்தா காட்டெருமெல்லாம் வரீங்கன்னு தெரியல. காட்டெருமைக்கு தான் இங்க என்ன லைவுக்கு வேலை? காட்டெருமை. அக்கா டீ சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் திவ்யாம்மா, இப்போதான் டீ குடித்தேன். நீங்கள் டீ சாப்பிட்டீங்களா? ஒர்க்கு கிளம்பிட்டீங்களாம்மா? ரூபாக்காமா ரூபாமான்னு சொல்லி ஹார்ட் கொடுக்குறாங்க நம்ம ஆர்வன் தம்பி. எல்லாம் நீதாம்ல காக்காவை பார்த்து வா திவ்யான்னு கூப்பிட்டேன். நான் தான் காக்காவை பார்த்து வா திவ்யான்னு கூப்பிட்டேன். ஐயோ, நான் காக்காவை தாங்க கூப்பிட்டேன், திவ்யாவை கமாண்ட் வரும். இது யாரா இருக்கும்? யாருங்க ராம்? யார் நீங்க? ஏமா வயிறு ரொம்பிச்சா? ஏய் காய்ஸீஸ், வாங்க வாங்க வாங்க, வணக்கம். Welcome to my live. வாருங்கள் வாருங்கள் காய்ஸீஸ், வாங்கோ. Hi sister, good morning good morning good morning sister. Tea coffee குடிச்சிட்டிங்களா sis? என்ன சாப்பிட்டீங்கோ? என்ன பேசல்? ஹாய் கா ஹாய்டா காயு சொல்கிறாங்க நம்ம அருண் தம்பி. ஹாய் அருண் சொல்கிறாங்க நம்ம காயு சீஸ். ஆல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னிடம் பேசுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆ இதே திட்டம் பேசுங்க. ஆ நீங்கள் தமிழில் கமாண்ட் இருக்கும். ஆரோன் பேர்ல ஆரோன் பேசியிருப்பாரு. ஆரோன் தமிழ் தெரியாது, அவர் திருப்பதி. ஸோ அதனால தமிழ் தெரியாது. நீங்கள் இங்கிலீஷில் கமெண்ட் போடுங்க, அவர் பேசுவார். ரூபாக்கா இதே திட்டம் பேசுங்க. காயுமா இதே திட்டம் பேசுங்கம்மா.
சொல்ற ஆரோன் தங்கங்கிறாங்க நம்ம காயு. திவ்யாம்மா ஹாய் சொல்கிறாங்க நம்ம ஆரோன் தம்பி. ஹாய் ஆரோன் ப்ரோ வணக்கங்கிறாங்க நம்ம திவ்யாம்மா. நான் உன்கிட்ட பேசணும் காயு தங்கோண்டி அப்படிங்கிறாங்க. தங்கண்டிங்கிறாங்க நம்ம ஆரோனு. பல்ல கடிக்கிறாங்க ஆரோனு. டி வந்துருச்சு சாரி, அதை நானும் யோசிக்கிறேன். ஆரோன் ஆரோன் ப்ரோ எப்படி இருக்கீங்க? ஐயம் திருடன் அப்படிங்கிறாங்க நம்ம இதே திருடன். இதே திருடன் ஹாய் சொல்கிறாங்க நம்ம காய்சிஸ். ஆரோன் இதே திருடன் பேசு. தமிழில் இருக்கு பாரு இதய திருடன்னு ஐடி, விஜய் ஃபோட்டோ இருக்குல்ல அந்த அந்த ஐடி. உன்னை கேட்குறாங்க பாரு, ஆரோன் ப்ரோ எப்படி இருக்கீங்க? ஐயம் திருடன். டிக் டிக் யாரது திருடன், அந்த மாதிரி திருடன். ஓகே ஆரோன்ங்கிறாங்க நம்ம காயுமா. சோபா வா டக்குன்னு முடியா. வளையாமல் நதிகள் இல்லை. காயு வணக்கம், எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறாங்க நம்ம இதே திருடன். திருடா நான் நான் போறேன்ப்பா. ஏ எங்க பாரு பிச்சு கூட பிச்சு. ஆரோன் இரு. சாப்பிட்டாச்சா சீஸ்? இல்லை சீஸ், இப்போதான் டீ குடித்தேன். நான் சாப்பிட பத்து மணி ஆகும். த சட்னிலாம் ரெடி, தோசை மட்டும் ஊத்து. ஓ.